வணக்கம், நான் உங்கள் BKK in life designs with BKK. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நிறைய விஷயங்கள் சொல்லி நேரத்தை வீணடிக்காமல் உங்கள் ஞாயிற்றுக்கிழமை உங்கள் லீவு நாள் சந்தோஷமாக இருக்க என்னுடைய பிரார்த்தனை. இப்போ ஒரு சத்தம் காமிச்சேன் உங்களுக்கு, மணி ஒலியும் ஒரு பாத்திரத்தில் உண்டாக்கின்ற அந்த ஒலியும். இந்த ஒலிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சாதாரணமாக ஒலி ஒளி இது ரெண்டுமே வாழ்க்கையில் ரொம்ப எஃபெக்ட் கொடுக்குற விஷயம், ரொம்ப அதிர்வலைகளை ஏற்படுத்துகின்ற விஷயம். ஒரு கோவில் மணியை வைத்து சர்ச்சோட மணியை வச்சு அந்த ஊரே குணப்படுத்தலாம் அப்படின்னாங்க. அந்த பெல் அடிக்கும் போதே ஒரு விதமான உணர்ச்சி. அதே மாதிரி நம்ம கோயில்களில் மணி அடிப்பாங்க. அப்போ அந்த டான் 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 போது மெய் சிலுக்கும், இதயம் படபடக்கும், அதோட எஃபெக்ட் அது. அதே மாதிரி தான் பூஜை மணி அடிக்கும் போதும். இப்போ நான் உங்களுக்கு காமிச்சது ஒன்று வந்து நான் அமேசானில் வாங்கினது அந்த பாத்திரம், அந்த கட்டை. இன்னொன்று மணி காமிச்சேன் இல்லையா, அது என்னோட ஆப்த சிநேகிதி சுஜாதா நேபாளிலேருந்து எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. கொடுத்து இதை வச்சுக்கோ நீ அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். அந்த ஒலியானது நல்ல நேர்மறையான அதிர்வலைகளை நமக்கு ஏற்படுத்தும். இரண்டாம் போர் முடிந்தவுடன் யார் பண்ணாங்கன்னு தெரியாது, இந்த கோவில் மணியெல்லாம் உடைச்சிட்டாங்களாம். ஏன்னா அந்த கோவில் மணி ஒரு விதமான அதிர்வலை ஏற்படுத்தி மக்களுக்கு தைரியத்தை கொடுக்குது, நல்லது செய்யுது அப்படின்றதுக்காக. அதனால் உங்களால் முடிந்த அளவுக்கு மணி ஓசை கேட்டால் அந்த நிமிஷம் அப்படியே நின்று வேண்டுதலை அப்படியே சொல்லிடுங்க, நடந்து விட்டது, நன்றி உனக்கு, அதுதான் சொல்ல வேண்டியது. இன்றைக்கு நான் உங்களுக்கு நிறைய அஃபர்மேஷன்ஸ் தான் சொல்கிறதா இருக்கேன். ஒரு ஷார்ட் வீடியோ தான் போட போகிறேன். பெருசாக போட்டு டயத்தை வீணடிக்க நான் விரும்புகிறேன். எனக்காக இந்த எல்லா கதவுகளும் திறக்கின்றன. எல்லா விதமான செல்வ செழிப்பு என்னை வந்து அடைகிறது. அதிகப்படியான அளவில் நிரம்பி என்னுடைய கப் ஆஃப் பிளிஸ், அதாவது என்னுடைய மனம் நிறையும்படி, என்னுடைய சந்தோஷம் பொங்கும்படி நடக்கின்றது. இந்த மாதிரி ஒரு விஷயம் செஞ்சு பாருங்கள். காலையில் எழுந்த உடனே இடது கையால் பல் தேய்த்து விட்டு, முகம் நன்றாக அலம்பிவிட்டு, கண்ணாடியை பார்த்து நான் உன்னை மிக விரும்புகிறேன், I love you 10 தடவை சொல்லுங்கள். அதை முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், மூச்சை அப்படின்னு நல்லா இழுத்து இழுத்து 25 தரம் விடுங்க. நல்ல காற்றை உள்ளே இழுத்து விடுங்க. அதே மாதிரி மத்தியானம் ஒரு 25 தரம் விடுங்க. சாயங்காலம் ஒரு 25 மூச்சு இழுத்து விடுங்க. அது ஒரு நல்ல எஃபெக்டாக இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. அதில் என்ன ஆகிடும்னா, நல்ல ஆக்சிஜன் உள்ளே போகும்போது இருதயம், ரத்தம் இதெல்லாம் சுத்தமாக இருந்து நமக்கு புத்துணர்ச்சி தரும். அந்த புத்துணர்ச்சி வரும்போது நல்ல எண்ணங்கள் தான் நமக்கு வந்து சேரும். இன்றைய அழகான புதிய தினத்தில் எல்லா விதமான சந்தோஷப்படத்தக்க நேர்மறையான விஷயங்கள் நமக்கு ஏற்படுகிறது. நான் எல்லா விதமான நல்ல விஷயங்களையும் ஏற்றுக்கொள்கிறேன். எல்லா சந்தர்ப்பங்களிலும் நல்ல விதமான நேர்மறையான விஷயங்களில் மாத்திரம்தான் நான் கவனம் செலுத்துகிறேன். என் வாழ்வில் சந்தோஷமான அதிர்வலைகள் பரவி இருக்கின்றது. இந்த நாளை நான் மிக நன்றி அறிதலோடு பார்க்கிறேன். ஒவ்வொரு புதிய சந்தர்ப்பத்தையும் திறந்த மனதோடு நன்றியுடனும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். எல்லா சந்தர்ப்பங்களும் எனக்கு நல்ல விதமாக அமைந்து என் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்கிறது. என் உடல் தன்னை தானாக குணப்படுத்தும் தன்மை உள்ளது. என் உடலை நான் வேண்டிக் கொள்கிறேன். எந்தவித உபாதையிலிருந்தும் என்னை விடுவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். என் வாழ்க்கை எனக்காகவும் என் குடும்பத்திற்கு மாத்திரம் அல்லாது மற்றவர்களுக்காகவும் எல்லாவித ஜீவராசிகளுக்கும் உதவும்படி நான் பார்த்து கொள்கிறேன். கடைசியாக நீங்கள் சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன், நான் எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்களுடன் பலவிதமான நல் விஷயங்களை ஈர்த்து கொண்டே இருக்கிறேன். நான் என் வாழ்க்கையில் அன்பு மாத்திரமே மற்றவர்களுக்கு அளிக்கிறேன். நான் என் வாழ்க்கையில் செல்வ செழிப்புடன் என்றென்றும் மனநிறைவுடன் இருக்கிறேன். நான் என் வாழ்வில் நல்ல ஆரோக்கியத்தோடும் உடல் நலத்தோடும் இருக்கிறேன். நான் என் வாழ்வில் சுமூகமான உறவு கொண்டு அனைவரையும் மகிழ்விக்கின்றேன். நான் என்னை மிக மிக நேசிக்கின்றேன். இன்னொரு செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.